What can a thief in the night teach us about the kingdom of God? Jesus loved to tell stories, and many which ended with a dramatic and unexpected change of circumstances. Can you imagine a thief calling ahead to tell his victim when he would strike? Should we be surprised to see a thief making off with a great treasure left unguarded? What does this say about the treasure which God has entrusted to you and me? When God offers us His kingdom, He gives us a treasure beyond measure. The Lord offers us a relationship with Him as His sons and daughters, and the promise of eternal life as well. The treasure is of far greater value than any earthly treasure and more secure. When God offers us His kingdom, He gives us a treasure beyond measure.
கடலே இயேசுவே, கனிந்தே வா. கருணை கடலே இயேசுவே, கனிந்தே வாருமே. எமது நெஞ்சம் உம்மிலே என்றும் தஞ்சமே.
அன்பான என் தேவனே, என் நெஞ்சில் வாருமே. அன்பான என் தேவனே, என் நெஞ்சில் வாருமே. கருணை கடலே இயேசுவே, கனிந்தே வாருமே. எமது நெஞ்சம் உம்மேலே என்றும் தஞ்சமே. எண்ணமெல்லாம் நீ நிறைந்தாய், ஒளியேற்றும் தீபம் போல். உயிரானவா, உறவானவா, வா, எம் உள்ளத்தில் நிறைந்திடவா. காலமெல்லாம் வழித்துணையாய் வரவேண்டினோம் உம்மை. வரவேண்டுமே நல்லாயனே, உம் மந்தையில் சேர்த்தருள்வாய். அன்பான என் தேவனே, என் நெஞ்சில் வாருமே. கருணை கடலே இயேசுவே, கனிந்தே வாருமே. எனது நெஞ்சம் உம்மிலே என்றும் தஞ்சமே, என்றும் தஞ்சமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும், இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லோருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது, தம் ஊழியருக்கு வேளா வேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துகிறார் என தம் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாளர் எதிர்பாராத நேரில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செய்யப்படாமலும் இருக்கும் பணியாளர் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடி வாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்பட்டவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Everyone to whom much is given, of him will much be required. மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Today's gospel urges us to stay watchful, keep seeking, always remember, be faithful, don't drift. Each day matters. Live in expectation. God is coming, God is near. இன்றைய செய்தி, நற்செய்தி நமக்கு தருகின்ற படிப்பினைகள், விழிப்புடனும் தேடலுடனும் மறக்காமலும் நம்பிக்கையுடனும் தடுமாறாமலும் எதிர்பார்ப்புடனும் இரு. ஒவ்வொரு நாளும் இறைவன் வருகிறார், அருகில் உள்ளார் என்றும் மனதில் கொள். With great power comes the great responsibility. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் நற்செய்தியினுடைய விளக்கத்தை தேடும் பொழுது, சிந்திக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது அவைகள் நமக்கு கொடுக்கின்ற மிக மிக ஆழமான கருத்துக்கள் பல வகையிலே பல கோணங்களிலே அதை சிந்திக்கும் பொழுது, இதனால் நம் அறிவு விருத்தி பெறுவதற்காக அல்ல. நம்முடைய ஸ்டோர் ரூம்ல மூட்டை மூட்டையா அரிசி இருக்கலாம், பருப்பு இருக்கலாம், கோதுமை இருக்கலாம். அவைகளை வைத்து நான் எப்படி இன்றைய என்னுடைய தேவைக்கு சமைத்து உணவாக்குகிறேன். Food for today, fresh food for today. இன்று நான் எனக்கு எப்படி உணவை தயாரிக்கின்றேனோ அப்படி நமக்கு கொடுக்கப்படுகின்ற தினம் தினம் இந்த நற்செய்தி நமக்கு புதிய உணவை தருவதை போல புதிய தெம்பை தர வேண்டும். எனவே with great power comes the great responsibility. அதிகாரம் கூட கூட பொறுப்பும் கூடுகிறது. அனைவருக்கும் பொறுப்பு உண்டு. ஆகவே அந்த பொறுப்பின்படி நடத்தல் வேண்டும். பொறுப்பை யாரும் உதறி தள்ள முடியாது, காற்றில் பறக்கவிட முடியாது. ஆகவே அந்த பொறுப்பை அது குடும்பமோ அல்லது அலுவலகமோ அல்லது பொது நிறுவனமாக எதில் பொறுப்பேற்றிருக்கிறோமோ அந்த பொறுப்பை நான் சகிப்புத்தன்மையுடனும் அதே சமயத்தில் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். பாருங்கள், அடுத்த கருத்து, life consist not in holding good cards but in playing those you do hold well. வாழ்க்கையின் தத்துவம் கையில் நல்ல சீட்டுகளை கொண்டிருப்பது இல்லை, அவைகளை நமக்கு அவைகளை நன்கு விளையாடுவதில் உள்ளது. சீட்டுக்கட்டு விளையாடுறவங்களுக்கு தெரியும், நல்ல அதிகமான மதிப்புள்ள கார்டு எல்லாம் கையில் இருந்தால் அவங்க முகத்துல பெரிய மகிழ்ச்சி இருக்கும். கேம் நான் தான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு அவங்களுக்கு எப்படி அதை விளையாடினால் ஜெயிக்க முடியும் என்று விளையாடுவார்கள். விளையாட தெரியாதவனுக்கு அந்த நல்ல கார்டு இருந்தாலும் அவன் தோத்து போயிடுவான். கடைசியில பார்த்தா கேட்பாங்க விளையாடுறவங்க, அடப்பாவி இவ்வளவு நல்ல கார்டை வச்சுட்டு தோத்துட்டியேன்னு. விளையாட தெரியவில்லை. அதுபோன்று வாழ்க்கையிலே இறைவன் நமக்கு கொடுக்கின்ற பல வகையான அனுபவங்கள், இவைகளை நான் எப்படி பயன்படுத்திக் கொள்ளுகிறேன், எப்படி மேம்படுத்திக் கொள்ளுகிறேன், எப்படி செம்மையாக்கிக் கொள்ளுகிறேன், எனது இறைவனுடைய உதவியை பெற்று அத்துடன் என்னை சுற்றி இருப்பவர்களுடைய நல்லெண்ணத்தையும் உதவியும் பெற்று இதை நாம் மிக சிறப்பாக செய்ய முடியும், செய்யலாம் என்பதற்கு நம்முடைய பங்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பங்கை எப்படி பல வகையிலே முன்னேற்ற முடியும்? பங்கு தந்தை மட்டுமா? இல்லை. எத்தனை பேர் எத்தனை பேர் சிறியதும் பெரியதுமாக, இன்னும் எத்தனை பேர் எங்கள் பெயர் வேண்டாம் ஆண்டவருக்காக செய்கிறோம் என்று பெயர் சொல்ல வேண்டாம் என்று கொடுத்த இந்த டோனர்ஸ், உபயதாரர்கள், நன்கொடையாளர்கள், இவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து இந்த ஜூபிலி ஆண்டு நமக்கு ஒரு முத்தாய்ப்பாக இருந்தது. ஆயிரம் ரூபாய் வரி போட்டாலும் உடனே லபலபா நான் ஏழைகள் எல்லாம் கொடுக்க முடியுமா? எத்தனை பேர் கொடுத்திருக்கிறாங்க. அப்பட்டமாக பெயர்களை போட்டு போட்டிருக்கிறோம் அல்லவா?
ஆக செம்மையான காரியங்களை செய்ய முடியும் என்றால் முடியும். ஆண்டவருடைய வழித்துணையோடு நல்லெண்ணங்கள் படைத்தவர்களை ஒன்றிணைக்கும் பொழுது இவைகளை நாம் நல்ல சீட்டுகளை பயன்படுத்தி வெற்றி அடைவதை போல நல்ல வாய்ப்புகளையும் தருணங்களையும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நான் கருமம் என கொண்டு ஒரு உறுதிப்பாடாக கொண்டு உழைத்தல், பார்த்தல். முதலில் ஒரு பட்டியல் சொன்னேன்னா இப்படி இருக்க வேண்டும் என்று, அந்த பட்டியலின்படி இந்த ஒரு நாளில் இந்த ஒரு நேரம் தந்தையே இயேசுவே நான் தாழ்மையாய் வேண்டுவது இதுவே, அன்றன்று செய்ய வேண்டியதை அன்றன்றே செய்து முடிக்க இன்றே உங்கள் ஆற்றலை ஈந்திட வேண்டும் நீங்கள். நேற்று என்பது காற்றில் கரைந்தது, நாளை என்பது எனக்கு இல்லாமல் போகலாம். ஆற்றலுடன் அந்தந்த நாளை அன்றன்றே வாழ அருள் புரிய இயேசுவே இனியவரே நன்றி. லார்ட் ஜீசஸ், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, make me strong in faith, steadfast in hope, and generous in love, that I may seek to please you in all things and bring you glory. ஆண்டவராய் இயேசுவே, விசுவாசத்தில் உறுதியாகவும் நம்பிக்கையில் திடமாகவும் அன்பில் தாராளமாகவும் இருக்கச் செய்தருளும். அதனால் அனைத்திலும் உம்மை மேன்மைப்படுத்தவும் மாட்சிப்படுத்தவும் செய்வேனாக. நீர் எமக்கு கொடுத்த வாய்ப்புகள், தருணங்கள், கொடைகள் அனைத்திற்கும் நன்றி பாராட்டுகிறோம். உம்முடைய போதனைகளால் தெளிவு பெற்ற நாங்கள் அதனால் எங்கள் வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்வதற்கு வேண்டிய மனத்திடனையும் தெளிவையும் துணிவையும் தாரும். வாழ்வது நானல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்ற புனித சின்னப்பரின் மனநிலையும் உம்மிடம் சரணாகதி அடைந்த தோமையாரை போல என் ஆண்டவரே என் தேவனே என்றும் நாங்கள் இந்த புனிதர்களையும் வேத சாட்சிகளையும் பின்பற்றக்கூடிய வகையில் எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தியருளும். இந்த விழுமியங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் என் வாழ்வு அமைவதாக ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
Amen.
ஆமென், ஆமென்.
Amen.
இனி வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே.
என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீ வாழவே. என் அன்பு தாயாக என் நாளும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் கொடுத்தேன் உறவை தேடியே. இனி வாரும் என் இயேசுவே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.